கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகத்துல ஒரு வசனம் இருக்குங்க. பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம், Proverbs sixteen verse seven. ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடே சமாதானமாகும்படி செய்வார். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். ரோமன்ஸ் எயிட் தேர்ட்டி ஒன், தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஆறுல சொல்லப்பட்ட அந்த விசுவாச அறிக்கைய இந்த இடத்துல பவுல் அப்போஸ்தலன் கோட் பண்ணுகிறத பாக்குறோம். நூத்தி பதினெட்டு ஆறுல சாம்ஸ் ஹண்ட்ரட் எயிட்டீன் சிக்ஸ்ல கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? நம்ம இன்னைக்கு வாசிச்ச பகுதியிலங்க யாக்கோபு எதிர்கொள்ளக்கூடிய ரெண்டு பெரிய பிரச்சனைகளை பார்க்கிறோம். பெரிய ஆபத்து. இப்போ தன்னுடைய திரள் கூட்டத்தோடு கூட கர்த்தர் தனக்கு கொடுத்த பெரிய குடும்பத்தோடு சொத்துக்களோடு பிரயாணமா வந்துட்டாரு. லாபானை விட்டு தப்பிச்சு ஓடி வருகிறது போல திருட்டளவாய் போய்விட்டான் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். இதை கேள்விப்பட்ட லாபான் இவங்களை பிடிச்சிட்டு இவங்களுக்கு தீங்கு செய்யணுங்கிற எண்ணத்தோடு கூட, பொல்லாப்பு செய்யணுங்கிற எண்ணத்தோடு கூட பின்தொடர்ந்து வருகிறார். யாக்கோபு புறப்பட்டு பத்து நாள் கழிச்சுதான் வந்து சேர்றாங்க. கொடூரத்தோடு கோபத்தோடு ஃபயர்ஸா ஓடி வருகிறாங்க. ஆனா கர்த்தர் யாக்கோபு சார்பா அந்த இடத்துல கிரியை செய்கிறார். அந்த சீரிய தேசத்தனாகிய லாபானுக்கு சொப்பனத்துல தோன்றுகிறார். எங்க வாசிக்கிறோம்னா ஆதியாகமம் முப்பத்தி ஒண்ணு இருபத்தி நாலுல வாசிக்கிறோம். அதை லாபான் இருபத்தி ஒன்பதுல மறுபடியும் சொல்லுகிறத பார்க்கிறோம். என்ன வசனம் சொல்லுதுன்னா Genesis thirty one twenty four, அன்று ராத்திரி தேவன் சீரியா தேசத்தானாகிய லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ யாக்கோபோடே நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்றார். உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு, ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோபோடே நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று நேற்று ராத்திரி என்னோடே சொன்னார். லாபான் சொல்லுகிறத இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். நல்ல கவனிங்க, ஒரு பெரிய பிரச்சனை யாக்கோபுக்கு. ஒருவேளை கொல்லப்பட போறாங்க, அடிமைகள் ஆக்கப்படுகிறாங்க. இருபது வருஷமா பயங்கரமா கஷ்டப்பட்டிருக்கிறார் யாக்கோபு. அடிமை போல நடத்தப்பட்டிருக்கிறார், ஏமாற்றப்பட்டிருக்கிறார். பதினாலு வருஷம் உண்மையாவே அடிமையாவே வாழ்ந்திருக்கிறாரு. லேயாளுக்காக ராகேலுக்காக தூக்கம் இல்ல, குளிர்ல நடுங்கிட்டு இருந்திருக்கிறாரு, வெயில்ல வேதனைப்பட்டு கொண்டிருந்திருக்கிறாரு. இவ்வளவு வேதனைப்பட்டு இப்ப விடுதலை கிடைச்சது போல வரும்போது இப்ப ஒரு பெரிய பிரச்சனை. முடிவு என்னவா இருக்க போகுதுன்னா, இதுக்கு முன்னால இருந்த அடிமைத்தனத்தை விட இன்னும் பயங்கர அடிமைத்தனம் இருக்க போகுது. ஆனா கர்த்தர் குறுக்கிடுகிறார். காரணம் என்ன தெரியுமாங்க? இந்த பிரச்சனை ஆரம்பமாகும் போது முப்பத்தி ஓராம் அதிகாரத்துல யாக்கோபுடைய மாமனார் லாபான் முகம் வந்து வேறுபடுகிறது. இவர் நினைச்சொன்ன எல்லாம் என்னை ஏமாத்தி என்னுடைய சொத்தெல்லாம் எடுத்துட்டாரு, கர்த்தர் யாக்கோபை ஆசிச்சு ஆசீர்வதிச்சாரு. அதை வந்து லாபானுடைய குமாரர் வந்து என்னுடைய தகப்பனுடைய பொருளினாலே இந்த யாக்கோபு பெரிய செல்வந்தன் ஆயிட்டாரு, எங்க அப்பா அதெல்லாம் இவர் எடுத்துக்கொண்டாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு. இப்ப என்ன செய்யறதுன்னே தெரியல. அந்நிய தேசத்துல இருக்கிறது போல இருக்காரு, அவங்களுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்காரு, அவங்களுடைய ஆதரவுல தான் இருக்கிறாரு. இப்ப அவங்களே எதிர் எதிராளி போல பாக்குறாங்க. என்ன நடக்கும் தெரியாத சூழ்நிலையில கர்த்தர் பேசுகிறாரு. ஆதியாகமம் முப்பத்தி ஒண்ணு மூணாம் வசனத்துல, உன் பிதாக்களுடைய தேசத்திற்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் நீ திரும்பி போ, நான் உன்னோட கூட இருப்பேன் என்றார். கர்த்தருடைய வார்த்தையினால நடத்தப்பட்டார். முடிவு ஆசீர்வாதமா இருந்துச்சு. இரண்டாவது பிரச்சனை, ஏசாவுடைய பிரச்சனை. இப்ப இந்த பிரச்சனை தாண்டி அடுத்தது ஏசாவை சந்திக்கணும். ஏசா அவ்வளோ கோபமா இருந்திருக்காரு. இருபது வருஷம் ஆயிருச்சு, என்ன நடந்திருக்குன்னு சொல்லி தெரியல. ஒரு டெஸ்ட் பண்றது போல யாக்கோபு என்ன செய்யறாருன்னா ஆட்களை அனுப்பி யாக்கோபு வந்துட்டு இருக்கிறாருன்னு போய் சொல்லுங்க அப்படின்னு ஏசாட்ட ஆட்களை அனுப்புறாரு. அப்ப போனவங்க வந்து சொல்றாங்க, ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு ஆறாம் வசனத்துல, ஜெனிசிஸ் தேர்ட்டி டூ சிக்ஸ்ல, அவரும் நானூறு பேரோட உம்மை எதிர்கொள்ள வருகிறார். நானூறு பேரோட ஒரு பெரிய சேனையோடு ஆர்மியோடு வருகிறது போல என்ன நடக்குமோன்னு சொல்லி பழி வாங்க துடித்து கொண்டிருந்தார் ஏசா. இந்த மாதிரி சூழ்நிலையில யாக்கோபு என்ன செஞ்சாருன்னா முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல இருபத்தி மூணுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இந்த பிரச்சனைய தனியா நின்னு கர்த்தரோடு பேசுகிறாரு. பிரச்சனை எதிர்கொள்றதுக்கு முன்னால ஆண்டரோடு போய் நிக்கிறாரு, ஆண்டரோடு ஜெபிக்கிறாரு, போராடுவது போல ஆண்டவரோடு போராடுகிறாரு, ஜெபிக்கிறாரு, ஆண்டவர் கிரியை செய்யறாரு. கோபத்தோடு வந்த ஏசா, நம்ம முப்பத்தி மூணாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், யாக்கோபு ஏழு விச தர மட்டும் குனிஞ்சு அவரை வணங்குகிறாரு. சகோதரர் பக்கத்துல போறாரு. நாலாம் வசனம் வாசிக்கிறோம், அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டி கொண்டு அவனை முத்தம் செய்தான். இருவரும் அழுதார்கள். அழிக்கும்படி பழி வாங்கும்படி கோபத்தோடு நானூறு பேரோடு கூட சந்திக்க வருகிற ஏசா அப்படியே மாறினாரு. இது மாம்சத்தினால நடக்கல, இது கர்த்தருடைய செயல். நம்ம வாசிச்சோம் பாருங்க, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் அவருடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானமாகும்படி செய்வார். முதல் சம்பவத்துல கர்த்தர் என்ன சொன்னாரோ அந்த கர்த்தருடைய வார்த்தைக்கு இவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். இரண்டாவது சம்பவத்துல கர்த்தர் பாதத்துக்கு போனாரு. ஆண்டவரே, எனக்கு இதை செய்ய பலன் இல்லை ஏசப்பா. யோசபாத் ஜெபித்தாரல ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல, எங்கள் தேவனே, எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்றும் எங்களுக்கு தெரியவில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. Second Chronicles twenty verse twelve. ஜெபம் பண்றாங்க, கர்த்தர் பெரிய விடுதலை கட்டளையிடுகிறார் அங்க. அதே போல யாக்கோபு வாழ்க்கையிலும் கர்த்தர் சமூகத்துல போய் ஜெபிக்கிறாரு, போராடுகிறாரு, கதறுகிறார், இரவெல்லாம் கண்ணீர் விடுகிறாரு. ஆண்டவர் கிரியை செய்கிறாரு, ஏசாவின் இருதயம் மாற்றப்படுகிறது. நம்ம இன்னைக்கு என்ன ஜெபிக்க போறோம்? நாங்க உங்க ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் யாரையோ சந்திக்க பயந்து கொண்டிருக்கலாம். நம்ம நம்மை பயமுறுத்துகிற ஒரு சில நபர்கள் இருக்கலாம். குடும்பத்துல, நெய்பர்ஹுட்ல, பக்கத்து வீடுகளில, வேலை ஸ்தலத்துல, ஒருவேளை ஏன் சபைகளில கூட, அல்லது அரசாங்க சாமி காரியங்களில, ஏதோ ஒரு காரியத்துல நான் பயப்பட்டு கொண்டிருக்கிறேன் சந்திப்பதற்காக. என்ன செய்வேன், என்ன நடக்கும், கலங்கி கொண்டிருக்கிறேன். மாம்ச வழியில இதை சந்திக்க வேண்டாம், தோற்றுதான் போவோம், பலவீனப்பட்டு தான் போவோம், அவமானப்பட்டு தான் போவோம். கர்த்தர்கிட்ட போவோம், அவர் வழியில நடப்போம், அவர் சொல்றதுக்கு கீழ்ப்படிவோம். யோவான் ரெண்டாம் அதிகாரத்துல தாயாராகிய மரியாள் அங்கிருந்த அடிமைகள் இடத்துல, வேலைக்கார இடத்துல சொன்னாங்க, இயேசு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாங்களாம். John chapter two verse five, யோவான் ரெண்டு அஞ்சுல வாசிக்கிறோம். அவர் என்ன சொல்றாரோ அதன்படி செய்யுங்க. இன்னைக்கு எனக்கும் உங்களுக்குங்க ஒரு பிரச்சனை வருது, பாரம் வருது, கலங்கிட்டு இருக்கிறோம், கர்த்தர்கிட்ட ஓடுவோம். அவர் என்ன சொல்றாரோ அதை செய்வோம். நம் வழிகள் அவருக்கு பிரியமா இருக்கும். கர்த்தர் நம் பட்சத்துல இருப்பாரு. நமக்கு விரோதமா யாரும் எழும்ப முடியாது. கர்த்தர் அந்த தீமையை நன்மையாய் மாற பண்ணுவாரு. தீமை போல தெரியும், ஆனா முடிவு வெகுஜனத்தின் ரட்சிப்புக்காக அது ஏதுவாய் மாறும். கர்த்தர் நன்மையாய் மாற்றுவாரு. நம்ம ஒப்பு கொடுக்கணும் அவர் வழியில நடக்க. இரண்டாவதுங்க, நம்ம முப்பத்தி மூணாம் அதிகாரத்துல ஏசாவும் யாக்கோபு சந்திக்கிறாங்க. யாக்கோபு ஏசாவுக்கு பயங்கர வெகுமதிகளை அனுப்புகிறாரு. அப்ப ஏசா என்ன சொல்றாருன்னா, முப்பத்தி மூணாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், Genesis chapter thirty three verse nine. அதற்கு ஏசா, என் சகோதரனே, எனக்கு போதுமானது உண்டு, உன்னுடையது உனக்கு இருக்கட்டும் என்றான். கவனிங்க, ஏசா கர்த்தரோடு உறவில இல்லாதவர், கர்த்தருக்கு எதிராய் நடக்கிறது போல அவருடைய லைஃப் நம்ம பாக்குறோம். எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரத்துலங்க அவரை பத்தி சொல்லும் போது பதினாறாம் வசனத்துல, ஹிப்ரூஸ் டுவெல் சிக்ஸ்டீன்ல, அவர் வேசிக்கள்ளன், ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்டவன், அவர் சீர்கெட்டவன், அவங்கள போல நீங்க இராதபடி எச்சரிக்கையா இருங்கள். அப்பேற்பட்ட ஒரு ஏசா. இவருடைய வாயின் அறிக்கை என்னன்னா, போதுமானது எனக்கு உண்டு. அப்படின்னு என்ன அர்த்தம்? நிறைய இருக்கு, போதும் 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 சொல்ற அளவு எனக்கு இருக்கு. எது? உலக பொருட்கள், சொத்துக்கள். ஆனா தேவ மனிதனாக யாக்கோபு அவர் சொல்ற அறிக்கை பாருங்க, ஜெனசிஸ் தேர்ட்டி த்ரீ லெவன், ஆதியாகமம் முப்பத்தி மூணு பதினொன்னுல, தேவன் எனக்கு அனுக்கிரகம் செய்திருக்கிறார், வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டு. எவ்வளவு அழகான வார்த்தை. அங்க வேற எபிரேய வார்த்தை, இங்க வேற எபிரேய வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எனக்கு வேண்டியதெல்லாம் உண்டு, எனக்கு என்ன தேவையோ அது எனக்கு உண்டு. தேவையானது எனக்கு கொடுத்தவரும் நான் சம்பாதிக்கல, தேவன் எனக்கு கிருபையாய் அனுக்கிரகம் பண்ணியிருக்கிறார். எனக்கு உங்களுக்கும் இந்த சிந்தனை வேண்டுங்க. எனக்கு எது தேவையோ அது கர்த்தர் எனக்கு கொடுப்பாரு. எனக்கு கொடுக்கலையா அதை வேண்டான்னு நினைச்சாரு, அது எனக்கு தீமை கொடுக்கும், தீமைக்குள்ள கொண்டு போயிரும், பாவத்துக்குள்ள கொண்டு போயிரும், கர்த்தரை விட்டு பிரிச்சிரும். அதனாலதான் ஆண்டவர் எனக்கு கொடுக்கல. அப்பதான் யோபோடு கூட சேர்ந்து நம்ம சொல்ல முடியும், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். கூட சேர்த்து ஒரு வார்த்தை சொல்லலாம், கர்த்தர் கொடுக்காமல் இருந்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரதர் அண்ட் சிஸ்டர், ஐயா அம்மா, வாலிப சகோதரனே சகோதரியே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க, போதும் என்ற மனம் நமக்கு இருக்கிறதா? அல்ல இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணுங்கிற ஐஸ்வர்யவான் ஆக வேண்டும் என்கிற ஒரு விருப்பம், பணத்தின் மேல் ஒரு ஆசை, சொத்துக்களின் மேல் ஒரு ஆசை, சுகபோகத்தின் மேல் ஒரு ஆசை, இப்படியா நம்ம போயிட்டு இருக்கிறோம். முடிவு ஆசீர்வாதமா இல்லாம போயிருங்க. ஆண்டவரே, அன்றன்றுள்ள ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாங்கப்பா. எனக்கு கிடைக்கிறது அவரால் தான் வரணும். சோதோமின் ராஜா என்னை ஐஸ்வர்யவான் ஆக்கினான்ங்கிற பேர் அவருக்கு வரக்கூடாது. என் ஆண்டவர் தான் எனக்கு செய்யணும். எனக்கு எது வேணுமோ அவர் தருவாரு. உங்களுக்கு இன்னது தேவை என்று நீங்க வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே உங்கள் பரமபிதா அறிஞ்சிருக்கிறார். இன்னது தேவை என்று சொல்லி ஆண்டவர்ட்ட சொல்லணும். ஏன்னா ஒன்னு தீமோத்தேயு ஆறு ஆறுல வாசிக்கிறோம்ல, போதுமென்று மனதுடன் கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். கர்த்தர் எனக்கு என்ன தேவையோ அதை கொடுத்திருக்கிறாரு. யாக்கோபின் அறிக்கை நம்ம அறிக்கையா இருக்கும், நம்ம அதுக்காக ஜெபிக்கணுங்க. ஆண்டவரே, பண ஆசைதான் எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு வேதனை, அதனாலதான் இன்னைக்கு உருவ குத்தி கொண்டு இருக்கிறேன், அதனாலதான் இன்னைக்கு விசுவாசத்தை வழுவி போயிட்டேன். ஆசைப்பட்டு அவர்களை போல இருக்கணும், இவர்களை போல இருக்கணும்னு சொல்லி கர்த்தர் கொடுத்ததுல திருப்தி அடையாம இன்னும் ஆசைப்பட்டு கடன்ல போய் மாட்டி இன்னைக்கு அவமானப்பட்டு தலை குனிஞ்சு அந்த கடனை அடைப்பதற்காக எக்ஸ்ட்ரா ஒர்க்கு, எக்ஸ்ட்ரா காரியங்கள், ஞாயிற்றுக்கிழமையும் வேலை, கர்த்தருக்கு டைம் கொடுக்க முடிகிறது இல்ல, ஆண்டவர் விட்டு தூரம் போயிட்டோம், விசுவாசத்தை வழுவி போயிட்டோம். காரணம் என்ன? ஆசைதானே. போதும்ங்கிற மனம் எனக்கு இல்லாம போயிடுச்சு. ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுக்கணும்ப்பா, எனக்கு கிருபை தாங்கப்பா, யாக்கோபை போல எனக்கு வேண்டியது எனக்கு தாங்க சுவாமி. மூணாவதுங்க, நம்ம என்ன சொல்லி ஜெபிக்கணும்னாங்க, நீங்க முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல யாக்கோபு தேவனோடு போராடுகிறத நம்ம பார்க்கிறோம். நான் அந்த வசனத்தை மட்டும் வாசிக்கிறேன், கவனிங்க.
Genesis chapter thirty two from verse twenty three வாசிக்கிறேன். இருபத்தி மூணாம் வசனத்திலிருந்து, அவர்களையும் சேர்த்து ஆற்றை கடக்க பண்ணி தனக்கு உண்டான யாவையும் அக்கறைப்படுத்தினான். யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் அவனுடனே போராடி அவனை மேற்கொள்ளாததைக் கண்டு அவனுடைய தொடை சந்தை தொட்டார். அதனால் அவருடனே போராடுகையில் யாக்கோபின் தொடை சந்து சுளுக்கிற்று. இருபத்தி ஆறாம் வசனம். அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றான். கவனிங்க, இது ஒரு ஆசீர்வாதம் போல நமக்கு தெரியலாம். யாக்கோபும் ஆண்டவரும் போராடுகிறார். இது ஆண்டவர் என்பதை எப்படி நம்ம அறிந்து கொள்ள முடியும்? முப்பதாம் வசனத்துல வாசிக்கிறோம், யாக்கோபு நான் தேவனை முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பெயரிட்டானா. தேவனை முகமுகமாய் கண்டேன். அப்ப தேவனும் அவரும் அந்த இடத்துல என்ன செய்யறாங்க? போராடுகிறாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? ரெண்டு பேருக்கு எப்ப சண்டை வரும்? எப்போ ஒரு இடத்துல வாக்குவாதம் வருது, சண்டை வருதுன்னா அவர் ஒண்ணு சொல்றாரு, இவர் ஒண்ணு சொல்றாரு. அப்பதான் ரெண்டு பேருக்கு நடுவுல கிளாஷ் உண்டாகுது. ஒருவர் நான் என்ன விரும்புகிறேனோ அது செய்யப்படணும்னு நினைக்கிறார், இன்னொருத்தர் நான் என்ன விரும்புகிறேனோ அதுதான் செய்யணும்னு நினைக்கிறேன். இங்கதான் என்ன வருது? சண்டை வருது. நல்லா கவனிங்க, யாக்கோபு தேவாதி தேவனோடு போராடுகிறார். யாக்கோபுக்கு காரியங்கள் நல்லா தெரியுமா? தேவனுக்கு நல்லா தெரியுமா? இந்த போராட்டம் வரும்போதுங்க சரியான முடிவு என்னவா இருக்கணும்னா, நான் மேற்கொள்ளக்கூடாது, தேவன் தான் என்ன செய்யணும்? மேற்கொள்ளணும். ஆனா இந்த இடத்துல யாக்கோபு மேற்கொண்டான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது பார்க்கிறோம். இதுல நம்ம கற்றுக்கொள்கிற பாடம் நம்ம என்ன சொல்லி இன்னைக்கு ஜெபிக்க போறோம்னா, நம்ம வாழ்க்கையிலும் போராட்டங்கள் உண்டுங்க. எனக்கு ஒரு விருப்பம் இருக்கு, வேதம் ஒண்ணு சொல்லுது. என் விருப்பத்துக்கு வேதம் சொல்லுகிறது மாறா இருக்கு. நான் ஒரு கற்பனை பண்ணி வச்சிருக்கிறேன், ஆனா கர்த்தர் கொடுக்கிற ஆலோசனை டோட்டலி ஆப்போசிட்டா இருக்கிறது. இந்த இடத்துல நான் சொல்றதுதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வைராக்கியமாய் நின்னு அந்த காரியத்தை சாதிப்பதற்காக நிக்கிறோமா, அல்லது கர்த்தர் சொல்லுகிறது தான் சரியா இருக்கும், நீங்க சொன்னா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய விருப்பத்துக்கும் சித்தத்துக்கும் அவருடைய பிரியத்துக்கும் விட்டு கொடுக்கிறோமா? நான் ஜெயிக்கிறேனா அவர் ஜெயிக்கிறாரா? நான் மேற்கொள்ளுகிறேனா கர்த்தருடைய வசனம் மேற்கொள்ளுகிறதா? அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல தேவ வசனம் விருத்தி அடைந்து மேற்கொண்டதுன்னு பார்த்தோம். God's word overcame, God's word prevailed சொல்லி இன்னைக்கு நம்ம என்ன ஜெபிக்க போறோம்? ஆண்டவரே, என் வாழ்க்கையில நான் ஜெயிக்க கூடாதுப்பா, நீங்க தான் ஜெயிக்கணும்ப்பா. என் விருப்பம் நடக்க கூடாதுப்பா, உங்க விருப்பம் தான் நடக்கணும். ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? மூணு காரியங்கள். பிரச்சனை வருது, பாடுகள் வருது, உபத்திரம் வருது. கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை அறிஞ்சுக்க அவர் பாதத்துக்கு போவோம், அவரோடு பேசுவோம், அவர் பேசுவாரு, அந்த ஆலோசனைப்படி நடப்போம். சத்துருக்களும் நம்மோடு சமாதானமாகும்படி ஆண்டவர் செய்வாரு. நெடுநாட்களாய் கசப்புகள் ஆண்டவர் மாற்ற வல்லவர், பிரிவினைகள் ஆண்டவர் மாற்ற வல்லவர். உன் குடும்பத்துல கசப்பு இருக்கிறது, பிரிவினை இருக்கிறது, சபையில கசப்பு இருக்கிறது, பிரிவினை இருக்கிறது. கர்த்தருடைய வழிக்கு விட்டு கொடுப்போம், அவர் சித்தத்தை செய்ய அர்ப்பணிப்போம். தேவன் நம் பட்சத்துல இருப்பாரு, விரோதம் இல்லாம போகும். இரண்டாவது, நம்ம இன்னைக்கு என்ன தியானித்தோம்னா, வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டு என்று சொல்லி யாக்கோபு சொன்ன அறிக்கை என் அறிக்கையாய் மாறணும்ப்பா. அந்த எனக்கு போதுங்கிற அந்த எண்ணத்தை எங்களுக்கு தாங்க. இன்னும் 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 வேணும் வேணும் வேணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுகிற பழக்கத்துக்கு எங்களுக்கு விடுதலை தாங்க. எனக்கு இன்னது தேவை என்று நீர் அறிந்திருக்கிறீர். எனக்கு வேண்டியது கர்த்தர் தருகிறார். எனக்கு தேவையில்லைன்னா கர்த்தர் தரமாட்டார் என்று அந்த அர்ப்பணிப்புக்குள்ள நாங்க போங்க உதவி செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணோம். கடைசியாய் கர்த்தர் ப்ரிவைல் பண்ணணும், கர்த்தர் ஜெயிக்கணும். ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமாங்க? மகா பரிசுத்தமுள்ள எங்க நல்ல பரம தகப்பனே, ஆண்டவரே, இன்று எங்க குடும்பங்களில, தனிப்பட்ட வாழ்க்கையில, சபையில, சமுதாயத்துல பிரிவினைகள், கசப்புகள், வருத்தங்கள், பிரச்சனை, பாரம் தொடர்ந்து நீடிக்கிறதுக்கு காரணம் சுவாமி, நாங்க உங்க வழிக்கு விட்டு கொடுக்கல. யாக்கோபு போல உங்க சத்தத்துக்கு நாங்க செவி கொடுக்கல சுவாமி. யாக்கோபு செவி கொடுத்தது போல நாங்கள் உங்க சத்தத்துக்கு செவி கொடுக்காம பிரச்சனை வரும்போது உங்க கூட ஓடி வராம இருக்கிறோம். எங்களை மன்னிங்க சுவாமி. நீங்க தான் எங்களுடைய அடைக்கலமா இருக்கணும். ஆபத்து காலத்துல அனுகூலமான துணை நீர் ஒருவர் தான் சுவாமி. நாங்கள் வந்து அடையத்தக்க கன்மலை நீர் ஒருவர் தான் சுவாமி. இன்னைக்கு கூட இந்த வசனத்துல கேட்டுக்கொண்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கும்போது எங்க குடும்பத்துல நெடுநாளா இந்த பிரிவினை இருக்கிறது, இந்த கசப்பு இருக்கிறது, நாங்க பேசாம இருக்கிறோமே, எங்க குடும்பத்துல சமாதானம் இல்லாம இருக்கிறோமே, இன்னைக்கு காரணத்தை எங்களோடு பேசுனீங்கப்பா. உங்க வழிக்கு நாங்க விட்டு கொடுக்காம இருக்கிறோம். இன்னைக்கு உங்க வழிக்கு நாங்க விட்டு கொடுக்கிறோம். சத்துருக்கள் சமாதானம் ஆகும்படி செய்யக்கூடிய ஆண்டவர் இந்த குடும்பத்துல சமாதானத்தை கட்டளிடுங்க, பிரிவினைகளை நீக்குங்க ஆண்டவரே. யாக்கோபு போல வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டுங்கிற அந்த அறிக்கை எங்களை அறிக்கையாய் மாறட்டும். எங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க தருவீங்க ஏசப்பா. இன்னது தேவை என்று வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே அறிந்திருக்கிற ஒரு பரம தகப்பன் நீரப்பா. அந்த ஐஸ்வர்யவான் ஆக வேண்டும் என்கிற ஒரு ஆசை, பண ஆசை எங்களை விட்டு எடுத்து போடுங்க. பரிசுத்தத்தை குறித்து ஒரு ஏக்கத்தை, நீதியை குறித்து ஒரு ஏக்கத்தை எங்களுக்கு தாங்க சுவாமி. அந்த நித்திய வாழ்வை குறித்த, நேசரோடு நித்திய நித்திய காலமாய் அரசாளுகிற அந்த வாழ்க்கை குறித்து ஒரு ஏக்கத்தை எங்களுக்கு தாங்கப்பா. இந்த பூமியில் இருக்கிற எல்லா சிநேகத்தை எங்களை விட்டு எடுத்து போடுங்க. உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று வாசிக்கிறோமே, அதுல எங்களுக்கு வெளியே கொண்டு வாங்க சுவாமி. எல்லாத்துக்கும் மேல போராட்டங்கள் வரும்போது கர்த்தரும் கர்த்தருடைய வசனமும் எங்க லைஃப்ல மேற்கொள்ளட்டும். எத்தனை தடவை நாங்க நினைச்சது நடக்கணும்னு சொல்லி வைராக்கியம் பாராட்டியிருக்கோம், அழுதுருக்கோம், ஜெபித்திருக்கிறோம், உபவாசம் பண்ணியிருக்கிறோம். ஒருவேளை இன்னைக்கு கூட அப்படியே செய்து கொண்டிருக்கிறோம். எங்களை மன்னிங்க ஏசப்பா. வேதத்துல வெளிப்படுத்தப்பட்ட தெளிவான கர்த்தருடைய சித்தத்துக்கு, எங்களோடு நீங்க பேசுகிற உங்களுடைய தெளிவான வார்த்தைக்கு நாங்க விட்டு கொடுக்க எங்களுக்கு பலன் தாங்க, கிருபை செய்யுங்க. அப்படி செய்ததற்காக நன்றி. வருகிற நாட்களில எங்க குடும்பங்களில சபைகளில சமாதானம் உண்டாவதற்காக ஸ்தோத்திரம். அன்றே இந்த உலக பொருள் மேல இருக்கிற அந்த இச்சை, அந்த ஆசை எங்களை விட்டு நீக்கி எது தேவையோ அதை கர்த்தர் கொடுக்கிறார் என்று நன்றி சொல்ல எங்களுக்கு கிருபை கொடுங்க. சொந்த குமாரன் என்று சொல்லியும் பாராமல் உங்களையே எங்களுக்காக கொடுத்தீங்களே, உங்க குமாரனையே எங்களுக்காக கொடுத்தீங்களே, மத்ததெல்லாம் எப்படி ஆண்டவரை கொடுக்காம இருக்க முடியும்? தேவையானா கொடுப்பீங்க, கொடுக்கலன்னா அது எங்களுக்கு தேவையில்லை, அது கர்த்தர் விட்டு பிரிச்சிரும். இந்த விசுவாசத்தை எங்களுக்கு தாங்க. கர்த்தரும் கர்த்தருடைய வசனமும் எங்க லைஃப்ல ஜெயிக்கட்டும், மேற்கொள்ளட்டும் சொல்லி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.